அசர வைக்கும் Vettaiyan opening song. Super star Rajinikanth நடிப்பில் தற்போது Vettaiyan படம் உருவாகி வருகிறது. தியாசே ஞானவேல் இயக்கும் இப்படத்தின் ஷூட்டிங் கடந்த சில மாதங்களாகவே மும்முரமாக நடந்து வருகிறது. தற்போது இதன் படப்பிடிப்பு தூத்துக்குடியில் நடந்து வருகிறது. இந்த நிலையில் Vettaiyan பட ஷூட்டிங் ஸ்பாட்டிற்கு இருந்து வெளியாகியுள்ள புகைப்படம் ஒன்று தற்போது சோசியல் மீடியாவில் ட்ரெண்டாகி வருகிறது. ரஜினி நடிப்பில் கடைசியாக ஜெயிலர் வெளியானது. கடந்த ஆகஸ்ட் மாதம் நெல்சன் திலீப்குமார் இயக்கத்தில் ரிலீஸான இப்படத்தில் பல மொழிகளை சார்ந்த பிரபலங்கள் இணைந்து நடித்திருந்தனர். இதனையடுத்து பான் இந்தியா ரிலீஸாக வேற லெவலில் ஹிட் அடித்தது ஜெயிலர். இப்படத்தினை தொடர்ந்து தற்போது தியாசே ஞானவேலுடன் இணைந்தார் ரஜினி. இந்த நிலையில் தற்போது தியாசே ஞானவேல் இயக்கத்தில் ரஜினி Vettaiyan படத்தில் நடித்து வருவது ரசிகர்களிடையில் எக்கச்சக்கமான எதிர்பார்ப்பினை கிளப்பியுள்ளது. தற்போது இப்படத்தின் ஷூட்டிங் மும்முரமாக நடந்து வரும் நிலையில் படப்பிடிப்பு தளத்தில் ரஜினி, பகத் ஃபாசில் இருவரும் ஒரே பிரேமில் இருக்கும் புகைப்படம் ஒன்று வெளியாகி இணையத்தில் ட்ரெண்டாகி வருகிறது. Vettaiyan படத்தில் ரஜினிக்கு மகனாக பகத் ஃபாசில் நடித்து வருவதாக கூறப்படுகிறது. Vettaiyan First Single பொங்கல் ஸ்பெஷலாக வெளியாக இருக்கின்றதாம். அனிருத் தான் இசை என்பதால் ஓபனிங் பாடல் சரவெடியாக இருக்கும் என ரசிகர்கள் ஆர்வமாக காத்திருக்கின்றனர்.